ஹாய் ஹலோ welcome மக்களே. இன்றைக்கி நம்ம எங்கே போனோம்னு பார்த்தீங்கன்னா தீவு திடல் போயிருந்தோம். உள்ள என்ட்ரன்ஸ் வந்து ஒரு 40 ருபீஸ் அடல்ட்டுக்கு, குழந்தைங்களுக்கு 25 ருபீஸ். ஒர்த்து இல்லை தான். ஒரு லாஸ்ட்டு 2 இயர்ஸாக வந்து அவ்வளோவா நல்லா இல்லை. பாப்பாவை மட்டும் இதை விளையாட வச்சோம், ட்ரெயினில் விளையாட வச்சோம். அப்படியே போய் லைட்டாக பார்த்தோம், ஃபுல்லாலாம் பார்க்கல, சும்மா இன்ட்ரெஸ்டிங்கானதை மட்டும் பார்த்துட்டு வந்தோம். கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, ஓரளவுக்கு பரவாயில்ல. ஏமாத்துறாங்க மக்களே நிஜமாவே. இந்த கடல் கன்னி இதெல்லாம் போட்டிருக்காங்க. அதை போட்டுட்டு வந்து அதில் வந்து ஃப்ரீ கிஃப்ட்டுன்னு போட்டிருக்காங்க. அது என்ன கிஃப்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம உள்ளே போயிட்டு அது கூட நின்று ஃபோட்டோ எடுக்கிறது தான் வந்து நம்மளுக்கு வந்து ஃப்ரீ கிஃப்டாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து நேச்சுரலாலாம் கிடையாது, ஏதோ ஒரு போஸ்டர் மாதிரி ஒட்டியிருக்கு. அது கூட நின்று நம்ம ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம், அவ்வளோதான். ஏமாத்துறாங்க. அப்புறம் அந்த கலர் கலர் மீனுங்கெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதுவுமே பார்த்திங்கன்னா வந்து நம்ம கொளத்தூருக்கு போனாலே நிறைய வெரைட்டி ஆஃப் மீன்கள் பார்க்கலாம், பார்த்துட்டு வரலாம். அது ஒன்று. அப்புறம் இந்த ஸ்னோ வேர்ல்டுன்னு ஒன்று போட்டிருக்காங்க. அது ரொம்ப ஒஸ்ட்டு. 100 ருபீஸ் ஒரு ஆளுக்கு. உள்ளே போனோன்னா இருட்டாக இருக்குது, ஃபுல்லாக தண்ணி தான் உள்ளே. ஐஸ் கட்டியை வந்து இப்போது ஐஸ் கட்டியை வந்து துருவிடுவாங்க தெரியுமா, நம்ம வந்து கோலா ஐஸ் சாப்பிடுவோமே அந்த மாதிரி துருவிட்டு வந்து மேலே ஒரு ஹோல்ஸ்லேருந்து தூக்கி த்ரோ பண்ணுறாங்க. அதுதான் வந்து ஸ்னோ வேர்ல்டாக. ஃபஸ்ட்டு அது வேஸ்ட்டு காசு சும்மா. அப்புறம் அப்படியே போயிட்டு ஒரு ஆவினில் பால் குடிச்சிட்டு சூப்பு குடிச்சிட்டு பாப்பாவை மட்டும் விளையாட வச்சுட்டு நானும் பாப்பாவும் ஒரு ரைட் போனோம். போயிட்டு அப்படியே சுற்றி பார்த்தோம். ஒரு அளவுக்கு கொஞ்சம் அந்த கோயில் செட்டப்லாம் நல்லாயிருக்கும் மக்களே. இது பாருங்கள், இது சூப்பராக இருக்கும். அந்த பிளேட்டில் 2 இட்லி, ஒரு முட்டை, ஒரு பொங்கல் இருக்கும். அழகாக இருந்துச்சு அந்த செட்டப்லாம், நல்லா இருந்துச்சு. ஓரளவுக்கு பார்க்கலாம், ஏதோ பரவாயில்லாமல் இருந்துச்சு. மோஸ்ட்டாக ரொம்ப கூட்டமே கிடையாது. லாஸ்ட்டு 2 இயர்ஸாக கூட்டமும் இல்லை, அவ்வளோவா ஒன்றும் அட்ராக்ட் பண்ணுற மாதிரிலாம் எதுவும் இல்லை. இந்த கோயில் செட்டப் செம்மையாக இருந்துச்சு. இதை பார்க்கறதுக்குனே கூட போகலாம், சூப்பராக இருந்துச்சு. உள்ளே ரியலாக ஒரு கோயில் இருக்கும்ல அந்த மாதிரி இருந்துச்சு, செம்மையாக. இது நல்லா இருந்துச்சு. இது நீங்கள் போய் பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு. உண்மையாகவே ரியலாக இருக்க மாதிரியே இருந்துச்சு. ஓரளவுக்கு போகலாம், சும்மா என்டர்டெயின்மெண்ட்டாக போகலாம். எல்லா சாமியும் நான் தொட்டு பார்ப்பேன். எதுக்குன்னா சரி தொட்டு பார்ப்பேன், எப்படி தான் செஞ்சுருக்காங்க, எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி தொட்டு தொட்டு பார்த்துட்டு இருந்தேன் எல்லாத்தையும். அதுக்குள்ளே எங்கள் ஹஸ்பண்ட் வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே முன்னாடி போயிட்டாங்க. நான் பின்னாடி அப்படியே ஒன்று ஒன்றா தொட்டு பார்த்துட்டே கொஞ்சம் அழகாக நல்லா இருந்துச்சு. சாமிங்க எல்லாம் க்யூட்டாக எல்லா சாமியுமே வச்சுருந்தாங்க, நல்லா இருந்துச்சு.
போய் விசிட் பண்ணுங்க. இதெல்லாம் பார்க்குறதுக்கு போகலாம். அந்த ஃபிஷ்ஷு இதெல்லாம் வேஸ்ட்டு. ஃபிஷ்ஷு, ஸ்னோ, இந்த கடல் கன்னி காட்டுறோம், அவதார் காட்டுறோம், இதெல்லாம் வந்து சும்மா வேஸ்ட்டு. எல்லாமே பார்த்திங்கன்னா எல்லா ஷோஸு, ரைடு எல்லாமே 100 ருபீஸ்லேருந்து தான் ஸ்டார்ட்டே. பாப்பாங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த 50 ருபீஸு இதெல்லாம் கிடையவே கிடையாது. 80, அடல்ட்டுக்கு வந்து 100 அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அவ்வளோவாலாம் ரேட்ஸ்லாம் இல்லை இந்த வாட்டி. ஒரு ரெண்டு ரெண்டு இருந்துச்சு, பரவாயில்ல. ஆனால் சுத்தமாக கூட்டமே இல்லை. கூட்டமே இப்போ வந்து ஆள் எதுவுமே ரைடில் இல்லாமல் வந்து அவ்வளோ சீக்கிரம் இந்த ரைடு வந்து ஸ்டார்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஆள் வர வரைக்கும் நம்மளை வெயிட் பண்ண வச்சு அதுக்கப்புறம் தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நல்லாயிருக்கும். இந்த ஸ்டில்லுலாம் சூப்பராக இருந்துச்சு. அதோட வரலாறு எல்லாமே போட்டிருந்தாங்க. சிவன் எவ்வளோ பெருசாக இருந்தாங்க. நீங்கள் போய் பாருங்கள். ஒன்ஸ் ஃபோட்டோ எடுக்கிறோம். வேறு என்ன பண்ணுறது? நாங்கள் எப்பயுமே வருஷம் வருஷம் போயிடுவோம். லாஸ்ட் இயரும் போனோம், அவ்வளோவா நல்லா இல்லை. இந்த இயரும் அவ்வளோவா நல்லா இல்லை. எப்பயுமே போட்டதையே தான் போடுறாங்க. போனால் இந்த திங்ஸு, இந்த வீட்டுக்கு தேவையான திங்ஸு இதெல்லாம் வாங்கலாம். போட்டிருந்த எப்பயுமே அங்கே போட்டிருக்கிறது ஒன்று செராமிக்ஸ் போட்டிருப்பாங்க. 30லேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் சூப்பராக குவாலிட்டியாக, செம்ம குவாலிட்டியாக இருக்கும். லாஸ்ட் இயர் வந்து 2 பிளேட்ஸ் வாங்கினேன், ஒரு பவுல் வாங்கினேன். அது இன்னும் வரைக்குமே சூப்பராக இருக்குது. இந்த வாட்டி 2 பிளேட்ஸு 2 பவுல் வாங்கினேன். சர்விங் பவுல் மாதிரி வாங்கினேன். அதுவுமே செம்மையாக இருந்துச்சு. ஒரு பிளேட் வந்து 60 தான். அப்படியே செம்மையாக இருக்கும் குவாலிட்டியாக. அதோடைய வீடியோ உங்களுக்கு வேணும்னா கமெண்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். சூப்பராக இருக்கும். அதெல்லாம் போய் வாங்கலாம் நம்ம, பெஸ்ட்டாக கிடைக்கும். வேறு எங்கேயுமே நம்மளுக்கு கிடைக்காது அது. நீங்கள் போய் விசிட் பண்ணுங்கள். போயிருக்கீங்க அப்படின்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ தான் நீங்கள் எங்கள் வீடியோ புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல்ற நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற நோட்டிஃபிகேஷன் எல்லாம் உங்களுக்கு வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். குத்துவாங்க இதை, அசையவே அசையாது. அது அவ்வளோ வெயிட்டு, அவங்களாலே குத்த முடியல, அவ்வளோ வெயிட்டாக இருந்துச்சு. சும்மா ஷோக்கு தானே விற்கிறாங்க. ஓகே மக்களே, பாய் மக்களே. ஒரு வாட்டி விசிட் பண்ணுங்கள். பாய்.